அந்த மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தங்க தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை யாரா எனக்கு தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினர். தமிழுக்காக அரும்பாடுபட்டவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு துறையினுடைய அதிகாரிகள் அனைவரும் இனி தமிழில் தான் கோப்புகளிலே கையொப்பம் இட வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்து கையொப்பம் இடச் செய்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இருவரும் தலைவருடைய வழியிலே நான்கரை ஆண்டு காலம் இந்த நாட்டை சிறப்பாக ஆண்ட நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, பொங்கல் தொகுப்பு கொடுத்தாரு, எல்லாத்தையுமே கொடுத்தார். எந்த நாட்டு மக்களுக்காக என்னென்ன செய்து தர முடியுமோ அத்தனையும் செய்து தந்தார். அதற்கு பிறகு கொரோனா காலம், கொரோனா காலத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா என்ற ஒரு நிலைமை இருந்தது. அதிகாரிகளை அழைத்து பேசி இது போன்று இருக்கிறது, பொங்கல் திருநாளுக்கு கொடுக்க முடியுமா என்றெல்லாம் அவர்கள் கேட்டார். அதிகாரிகளும் நிதி நெருக்கடி நமக்கு சாதகமாக இல்லை, கொடுக்க முடியாது என்று சொன்னார். ஆனால் அந்த அதிகாரிகளுடைய கருத்தை எல்லாம் அலட்சியப்படுத்தி இதுவரை இல்லாத அளவிற்கு யாருமே எதிர்பார்க்கவில்லை. அண்ணன் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ரவி அவர்களெல்லாம் நாங்கள் எல்லாம் கூட சென்று கேட்டோம், ஆயிரம் ரூபாய் உயர்த்தி ஆயிரத்தி ஐநூறாக கொடுக்கலாம் என்று சொன்னோம். இல்லப்பா முடியாது என்று சொன்னார். ஆனால் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, சட்டமன்றத்திற்கு வந்தார். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்க உத்தரவிட்ட தலைவர் புரட்சி தலைவர் அண்ணன் edapadiyar. யார் உங்களுக்கு வருமா? இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கிய உத்தரவிட்டவுடன் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி ஐநூறோட எவ்வளவு ஆயிரத்தி ஐநூறு போட்டா அஞ்சாயிரம் வருமா? அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு அதை விட ஒன்றும் மிகப்பெரிய ஒரு ஒருத்தர் இந்த நம்ம அரக்கோணம் பார்லிமெண்ட்ல காட்பாடி சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறவர் அவர் சொல்றார், உங்க அப்பா வீட்டு காசா கொடுக்கறதா நானு? அடா அதைத்தான் நாங்களும் சொல்றோம், உங்க அப்பா வீட்டு காசாடா இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே. மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் கொடுத்திருக்காரான்றா அதுவும் இல்லை. ஆக சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே பொய்யான வாக்குறுதிகள். பொய் பொய்யா சொல்லி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒருவர் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். தன்னுடைய குடும்பம் வாழ வேண்டும், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், தனக்கு பின்னாலே தன்னுடைய வாரிசுகள். எனக்கு அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு பின்னாலே இன்பநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னாலே அவருடைய அத்தை கனிமொழி, அவருடைய மச்சான் தயாநிதி மாறன், இப்படித்தான் அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வழங்கி உத்தரவிட்டவர் புரட்சி தலைவி அம்மா.
புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கும் சொல்லும்படியாக இருக்கிறது. தாலிக்கு தங்கம் திட்டம் எனக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. தாலிக்கு தங்கம் நாலு கிராம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, ரெண்டாயிரத்தி பதினாறு இங்க பரப்புரைக்கு வந்தாங்க அம்மா, நம்முடைய அண்ணா ரவி எல்லாம் வந்தாங்க, நின்னாங்க. எல்லாரும் அழைக்கும் போது அம்மா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே இந்த பகுதிக்கு வரும்போது மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் நாலு கிராம் தங்கத்தை எட்டு கிராமாக உயர்த்தி தருவேன் என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாறுல உங்கள் ஆதரவோடு ஆட்சிக்கு வந்தார், உயர்த்தியும் தந்தார். திட்டத்தை இன்றைக்கு முடக்கி இருக்கின்றான். இதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதே போல நம் வீட்டு பிள்ளைகள் கணினி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைத்தார்கள். இன்றைக்கு இருக்கின்ற கம்ப்யூட்டர் உலகத்தில் நம் வீட்டு மாணவ செல்வங்களும் படிக்க வேண்டும் என்பதற்காக இருபதாயிரம் இருபத்தி இரண்டாயிரம் பெருமானம் உள்ள மடிக்கணினியை நம் வீட்டு பிள்ளைகளுக்கும் வழங்க உத்தரவிட்டவர் நம்முடைய இதய தெய்வ மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா. அப்பேற்பட்ட தலைவி. ஒவ்வொரு திட்டங்களும் சொல்லக்கூடிய திட்டங்கள், அம்மா உணவகமானாலும் சரி, அம்மா மருந்தகமானாலும் சரி, அத்துணை திட்டங்களும் அற்புதமான திட்டங்கள். அந்த திட்டங்களை எல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தந்தார்கள். எனக்கு இந்த பகுதியிலே கூட வரும்போது நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ரவி அவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தார், இந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் ரெண்டு தொகுதியில மட்டும் குறிப்பா பத்தாயிரம் பேர் மேல முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். துரைமுருகன் பாணியில சொல்ல போனா, நீ ஏன்டா நிறுத்துற, உங்க அப்பா வீட்டு பணத்தை ஏன் நிறுத்துற நம்ம கேட்கலாம். ஏன் ஏற்கனவே நம்ம கொடுத்ததை நிறுத்துறான். ஒவ்வொரு தொகுதியிலும் ஐந்தாயிரம் பேருக்கு மேல இன்றைக்கு முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மீண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய புரட்சி என்னென்ன திட்டங்களை தந்தாரோ அந்த திட்டங்களையும் தொடர்ந்தார். புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த அத்துணை திட்டங்களையும் தொடர்ந்தார். அதற்கு பின்னாலே அவருக்கென்று சில திட்டங்களையும் கொண்டு வந்தார். விவசாய கடன் தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னார்கள். பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் ஒரே அரசாணையில தள்ளுபடி செய்த ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar. இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னாரு? அஞ்சு சவர நகை வச்சா நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தள்ளுபடி பண்றோம்னு சொன்னியே, பண்ணியா? எத்தனை தாய்மார்கள் தேர்தல் பிரச்சாரத்துல உன் புள்ள ஒண்ணு தருதலை பெத்து வச்சிருக்கிறியே, ஊர் ஊரா போச்சு, ஊர் ஊரா போச்சு, அஞ்சு சவர நகையை வச்சுடுங்க, எங்க அப்பா சொல்லிட்டாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மூட்டு கொடுத்துறோம்.
இன்னைக்கு என்ன எல்லா தாய்மார்களுடைய நகைகளே இன்றைக்கு வங்கியிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி பொய் புரட்சி தலைவருடைய பாடல் வரிகள். ஆக இது போன்ற பொய்யான அந்த வாக்குறுதிகள். அதை விட இன்னும் மேல இந்த நாட்டிலே முக்கியமான ஒண்ணு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நீட் தேர்வு. நீட் தேர்வு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வந்திருக்கின்ற தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாம். அந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசுடைய கூட்டணி ஆட்சி மத்தியிலே இருக்கும் பொழுது மத்திய அமைச்சராக இருக்கின்ற காந்தி செல்வன் தான் அந்த நீட் தேர்வை இந்தியாவிற்கே அறிமுகம் செய்தார். ஆனால் இன்றைக்கு அந்த நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஊர் ஊராக போய் சொல்லும் போது எனக்கு துணை முதலமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டான். நீட் தேர்வை அவன் ரத்து பண்ண முடியாது. ஏமாத்தணும். கல்வி கடன் தள்ளுபடி பண்றான்றான், அதையும் பண்ணல. நீட் தேர்வு ரத்து எப்படிதான் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள். மத்திய அரசாலே கொண்டு வரப்பட்டு மற்ற மாநிலங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த தேர்வு தமிழகத்திலே மட்டும் எப்படி ரத்து செய்யப்படும் என்று நிருபர்கள் கேட்கிறார்கள். எங்க அப்பனுக்கு தெரியும் அந்த ரகசியம். இப்ப என்ன உங்க அப்பா என்ன ரகசியம் தெரிஞ்சுக்கிறா? ஐந்தாண்டு முடிய போகிறதடா, அஞ்சு வருஷம் முடிய போகிறது. கடந்த கூட்டத்தொடரில் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar நீட் தேர்வு ரத்து செய்வதை பற்றி உங்களுடைய நடவடிக்கை என்ன என்பது கேட்டதற்கு நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருடைய வாயிலே நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது என்ற ஒரு நிலை இன்றைக்கு சட்டமன்றத்திலே அவருடைய பதிலை கேட்டு பெற்றவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar. அவன் வாயாலே சொல்லிட்டான், என்னால முடியாதுட்டான். அதை சொல்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு. அவன் முடியாதுன்ட்டானே, இவ்வளவு நாள் சொல்லியே. ஆக இப்பேற்பட்ட ஒரு ஆட்சி எதையும் வந்து மக்கள் நலக்காக செய்யவில்லை, தன்னுடைய குடும்ப நலக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? தமிழகத்திலே மட்டும் இதுவரை எந்த ஆட்சியாளர்களும் பெறாத அளவிற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்த ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar. எனக்கு மருத்துவக் கல்லூரி ஒரு உச்சம், எங்கேயும் கிடையாது, எந்த ஸ்டேட்லயும் கிடையாது. அதே மாதிரி நீட் தேர்வுல நீட் தேர்வு நம்முடைய மாணவ செல்வங்கள் அவர்களுக்கு அதில் தகுதி இல்லை என்று சொன்னால் அரசு பள்ளியிலே படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தார்.
நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் அவர்களை அழைத்தார். இதற்கு என்ன செய்யலாம், அரசு பள்ளியிலே படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் உதவ வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு நம்முடைய அண்ணன் சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக ஒரு அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பின்னாலே ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுத்து இன்றைக்கு பல மாணவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவ கல்லூரியிலே இடம் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar. ஆக ஒரு எண்ணம், ஒரு தலைவன் தொலைநோக்கு பார்வையோடு ஆட்சி நம்முடைய ஆட்சி. அன்றைக்கு நடைபெறுகின்ற ஆட்சி காட்டாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி உயர்வு. இன்றைக்கு அரிசி விலை மட்டுமல்ல, அனைத்து விலைகளும் உயர்ந்திருக்க. மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு எல்லாம் நீங்க எல்லாம் ஒரு காலத்துல ஐநூறு ரூபாய் கட்டியிருந்திருப்பீங்க. இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கட்டணும். டபுள் ட்ரிபிள் ஆகி போச்சு. ஆக இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். நம் வீட்டு பெண்களை கல்லூரிக்கோ வேலைக்கோ அனுப்பினால் அவர்கள் திரும்பி வருவார்களா என்ற ஒரு நிலைமை. ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா பள்ளிகளுடைய வளாகத்திலே விற்கிறார்கள், கல்லூரி வளாகத்திலே விற்கிறார்கள். ஏன் கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் விற்று எழுபத்தஞ்சு பேர் செத்தான். என்ன சட்டம் ஒழுங்கு இங்க நல்லாவா இருக்கு? அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த மாணவிக்கு நடந்திருக்கிறது. ஏற்பட்ட நிலைமை. இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அண்ணன் edapadiyar அவர்கள் வர வேண்டும். இன்றைக்கு இந்த மேடையின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன், பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் போடுகின்ற கடைசி பட்ஜெட் இதுவாகத்தான் இருக்கும். இனிமேல் தமிழகத்தினுடைய பட்ஜெட்டை போட போகிற ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக உங்கள் ஆதரவோடு, தாய்மார்களுடைய ஆதரவோடு, பெரியவர்களுடைய ஆதரவோடு உங்களுக்குள்ளான திட்டங்கள் மீண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டங்கள் வருவதற்கு ஏழை சாமானிய குடும்பத்திலே பிறந்த ஒரு விவசாயி, தஞ்சாவூரை இன்றைக்கு வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்த தலைவர். ஆக இப்பேற்பட்ட தொலைநோக்கு பார்வையோடு செயலாற்றக்கூடிய ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த தலைவர் மீண்டும் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.